ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வேர்க்கடலை தாங்க அறுவடை பண்ண போகிறோம். வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை விதைச்சி தொண்ணூறு நாளில் அறுவடை பண்ணணுங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து வேர்க்கடலை விதைச்சி நூறு நாள் ஆயிடுச்சுங்க. நான் ரெண்டு செடியை பிடுங்கி பார்த்தேங்க. கடலை வந்து நல்லா முத்தி இருந்துச்சுங்க. அதனால் பறிக்க வந்துட்டேங்க. எங்கள் அக்காவும் நானும் தாங்க கடலை செடிங்கள்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். பட்டுக்கோட்டையிலேருந்து எங்கள் அக்கா வந்திருந்தாங்க. எங்கள் பெரியப்பா மக தாங்க. அவங்களும் நானும் தாங்க கடலை செடிங்கள்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த வேர்க்கடலை செடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் விதைச்சதுனால இதுக்கு எந்த ஒரு உரமும் கொடுக்கலங்க. கடலை வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வச்சுருக்கு, நிறையா வைக்கலங்க. வயல்ல எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க வந்து நிறைய உரம்லாம் கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து கடலையெல்லாம் நிறையா வைக்குங்க. நம்ம வீட்டு தோட்டங்கிறனால நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்கல. நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ண கடலை கொஞ்சோண்டு இருந்துச்சுங்க. அதை வச்சு சும்மா கொஞ்சோண்டு விதைச்சி பார்த்தேன். இருந்தாலும் சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம எந்த ஒரு உரமுமே கொடுக்காம நமக்கு ஒரு அஞ்சு கிலோ கிடச்சிருக்குங்க கடலை. எங்கள் வீட்டு தோட்டத்துலேயுமே நான் ஒரு கடலை விவசாயமே பண்ணிட்டேங்க. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷங்க. இந்த இடத்துல அடுத்தது நான் சின்ன வெங்காயம் தாங்க பதியம் போட போகிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. கடலை செடிங்கெல்லாம் அரிச்சு முடிச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து அடுத்த தடவை பறிச்சுக்கலாங்க. கடலை செடியோட களை செடிகள் தாங்க நிறையா இருக்குது. அதையுமே இனிமேல் சுத்தம் பண்ணணுங்க. ஒரு வழியாக கடலை செடியெல்லாம் அரிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம இந்த கடலையெல்லாம் ஆஞ்சிக்கலாங்க.
கடலை வந்து நல்லா முத்து முத்தாக சூப்பராக இருந்துச்சுங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. இன்னும் கொஞ்சம் கடலை இருக்குங்க, அதை வந்து அடுத்த தடவை பறிச்சுக்கலாங்க. கடலை வந்து நல்லா இனிப்பாக இருந்துச்சுங்க. அவிச்சு சாப்பிடும்போது நல்லா மாவு மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, கடலை நல்லா முத்து முத்தாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க.